Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய கரங்கள் எப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது என்பது குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்ல. இதற்கு ஆதாரமாய் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரத்தின் 4ஆம் வசனம். இதுல சொல்லப்பட்டிருக்கிறது, என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். இந்த காரியத்தை நம்ம வாசிக்கிறோம்ல. இங்க மட்டும் தாவீதுக்கு மட்டும் ஆண்டவர் செய்யல. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும்போதும் கர்த்தர் என்னென்ன சொன்னாரோ அதை எல்லாவற்றையும் நிறைவேற்றினார். தாவீதுக்கு மட்டும் இல்லைங்க, தாவீதினோட சந்ததியில வந்த எல்லாருடைய வாழ்க்கையும் நிறைவேற்றினார். அது மட்டுமல்ல, கர்த்தர் யார் யாரிடமாய் பேசினாரோ எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றினார். இப்போ ஆண்டவர் சொல்ற காரியம் என்னன்னா, அவருடைய கரம் எப்படின்னா சொன்னதை நிறைவேற்றுகிற கரம். ஒரு காரியத்தை கர்த்தர் அவருடைய வாயிலிருந்து சொன்னார்னா அவருடைய கரம் தானா அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருமா. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு பார்த்து ஆண்டவர் நம்மளை பார்த்து நீ பயப்படாதேன்னு சொல்றான்னு வச்சுக்கோங்களேன், வாயில வார்த்தை வருங்க, கை தானா வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். நீங்க பயப்படாம இருக்கிறதுக்கான காரணிகள் என்னென்ன, உங்களை பயமுறுத்துற காரணிகள் என்னென்ன, அவைகள் எல்லாம் வேரோட அதை அறுத்து கொண்டிருக்கும். அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியுதா? இதுதான் இந்த வசனத்தை சொல்லுகிறது. ஆண்டவர் வாக்கினால் சொன்னதை கரத்தினாலே நிறைவேற்றுகிற தெய்வன். இன்றைக்கு என்னென்ன காரியங்கள் கர்த்தர் நம்ம கிட்ட பேசியிருக்கார். இந்த வசன தொடக்கத்துல, வருஷ தொடக்கத்துல வாக்குத்தத்த வசனங்களை சொல்லியிருக்கிறார். அநேக ஊழியக்காரர்கள் மூலமாக தீர்க்கதரிசனமாய் அநேக வசனங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, வாரந்தோறும் ஆலயத்துக்கு போறோம், நம்ம ஜெபித்துட்டு போகும்போது கர்த்தர் நம்ம மூலமாய் பேசுகிறார். அந்த வார்த்தை அந்த 5 நிமிஷத்துக்கு தான் நம்மளுக்கு ஆறுதலா இருக்கு. அதுக்கப்புறம் அதை மறந்துடுவோம். மறந்துடாதீங்க. வசனம் சொல்கிறது, அவர் வாக்கினால் சொன்னதை கரத்தினாலே நிறைவேற்றுகிறார். அப்போ சண்டே சர்வீஸ்ல கர்த்தர் நம்மளிடத்துல வாக்கினால் சொன்னது அவருடைய கரம் நிறைவேற்றி கொண்டே இருக்கிறது. அந்த வார்த்தைகள் நம்மளுடைய வாழ்க்கையில 100% நிறைவேறுகிறதற்கு அது அவருடைய கரம் அதற்கான சாதகமான வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறதா. அப்போ எவ்வளவு நல்ல தேவன் பாருங்களேன். நம்மளுக்கு ஒண்ணும் தெரியல, நம்மளை சுத்தி நடக்கிற எல்லா காரியங்களிலிருந்தும் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். வார்த்தையில மட்டும் சொல்றவர் இல்லைங்க, கரத்துல நிறைவேற்றுகிற தேவன். அவ்வளவு நல்ல தேவனை வச்சுக்கிட்டு நம்ம ஏங்க அவர் என்னங்க இந்த வசனத்தை சொன்னாரு, அது எப்போ என் வாழ்க்கையில நிறைவேறும்னு நினைச்சிட்டு உட்காந்துருக்கீங்களா? அவருடைய கரம் கிரியை செய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. முட்டாள்தனமா நம்ம பேச வேண்டாங்க. வசனம் சொல்கிறது, அவர் வாக்கினால் சொன்னதை அவருடைய கரத்தினால் நிறைவேற்றுவார். அவருடைய கரம் மறைந்திருந்து காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. வாக்கினால் சொன்னதை நிறைவேற்றுகிற கரத்தை கொண்ட தேவன். அந்த கரம் நம்மளுக்கு வேணும் இல்ல? அவருடைய கரம் நம்ம கூட இருந்ததுன்னா அவர் என்னென்ன காரியங்களை நம் ஊழியக்காரர்களின் மூலமாக, வசனத்தின் மூலமாக அவரே உங்களோடு பேசியிருப்பார். ஆனால் அந்த கரம் காரியங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. அந்த விசுவாசம் உங்களுக்கும் எனக்கும் தேவை. இன்றைக்கு கர்த்தர் அதை தான் சொல்கிறார். அவருடைய கரத்தினால் அதை நிறைவேற்றியே முடிப்பார். ஹல்லேலூயா. வசனத்தை சொன்னா மட்டும் இல்லைங்க, அதை நிறைவேறியே தீரும். ஏன்னா அவருடைய கரம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. நம்மளுடைய கரம்லாம் பலவீனமாய் தோய்ந்து போயிடும். அவருடைய கரம் காரியங்களை நிறைவேற்றி தான் முடிக்கிற கரம். ஏன்னா ஒவ்வொரு நாள் கிரியை செய்து ஒவ்வொரு நாள் சிருஷ்டிப்பை முடித்து அது நல்லது என்று கர்த்தர் கண்டார். அதே போல வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றி அவர் நெஞ்சு பார்த்து சொல்வார், நல்லது, நான் சொன்னது நல்லது, நிறைவேற்றினது நல்லது என்று கர்த்தர் நிச்சயமாய் சொல்வார். அது நமக்கு சந்தோஷம் அல்லவா? அவருடைய கரத்தை பிடித்துக் கொள்வோம். வாக்கினால் சொன்னதை கர்த்தர் கரங்களினாலே நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, இது வரைக்கும் நாங்க நினைச்சிருக்கோம் ஆண்டவரே, நீங்க வாக்குல சொல்லிட்டீங்க, அது எப்போ நிறைவேறுமோன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்ல நாங்க ஆண்டவரே நிறைய முறை பேசியிருக்கோம் ஆண்டவரே. உங்களை எங்களோட வார்த்தையினாலே நாங்க குற்றப்படுத்தியிருக்கோம் ஆண்டவரே. தயவாய் மன்னிங்க. இன்றைக்கு எங்களுடைய கண்களை நீங்க திறந்ததுக்காக உமக்கு நன்றி. நீங்க ஒரு நாள் இந்த வார்த்தையே எங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய கரம் மறைந்திருந்த காரியங்களை எங்களுக்கு லகுவாய் அந்த வார்த்தைக்கு நேர எங்களுக்கு கிரியை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் மறந்து நிறைய முறை பேசியிருக்கோம் ஆண்டவரே. எங்களை நீங்க தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. உங்களுடைய வார்த்தைகள் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறதற்கு உங்களுடைய கரம் எங்களை சரி பண்ணி கொண்டிருக்கிறது. எங்களோட சரி செய்ய வேண்டியவைகளை, ஒழுங்கில்லாதவைகளை அது ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறது என்ற ஒரு விசுவாசம் எங்களுக்கு இல்லாமற் போயிடுச்சு ஆண்டவரே. எங்களை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. உங்களை நாங்க கெஞ்சி கேட்கிறோம் ஆண்டவரே. அநேக முறை உங்களை நாங்க துக்கப்படுத்தி இருக்கிறோம் வார்த்தைகளினால. அநேக முறை கேள்வி கேட்டு உங்களை நோக்கடித்திருக்கிறோம் ஆண்டவரே. தயவாய் மன்னிங்க. நீங்க வாக்கினால் சொன்னதே உங்களுடைய கரத்தினால் நிறைவேற்ற வல்லவர் என்பதை இன்றைக்கு நாங்கள் அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. நீர் நிறைவேற்றுகிற தேவன் ஆண்டவரே. அந்த கரம் எங்க கூட இருந்தா போதும் ஆண்டவரே. உங்க கரத்தை மட்டும் எங்களை விட்டு எடுத்துடாதீங்க அப்பா. அப்பா உங்களுடைய கரம் ஆண்டவரே உங்களுடைய வாக்கை நிறைவேற்றுகிற கரமா இருக்கிறபடியால் எங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன வார்த்தைகள் சொன்னீங்களோ, என்னென்ன வாக்குத்தத்தங்கள் கொடுத்தீங்களோ, என்னென்ன வார்த்தைகளை மனிதர்கள் மூலமாக ஆண்டவரே ஊழியக்காரர்கள் மூலமாக பேசினீங்களோ, வேதத்தின் மூலமாக பேசினீங்களோ, அதை உங்களுடைய கரம் நிறைவேற்ற போகிறதற்காக உமக்கு நன்றி. நிறைவேற்றி கொண்டிருக்கிறதற்காக உமக்கு நன்றி. நிறைவேற்றி ஆண்டவரே முடித்த காரியங்களுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் மீறி பேசின மீறி செய்த காரியங்களை மன்னிங்க. காலை எழுந்து கொள்ளும் போது ஒரு புது பலத்தோடு எழுந்து கொள்ளணும் ஆண்டவரே. இன்றைய இரவு ஆண்டவரே, ஆண்டவரே ஒரு தாயாரை நான் பாக்குறேன். பயம் பயம், ஏதோ ஒரு காரியத்தை நினைச்சு பயந்து உட்கார்ந்து படுத்துட்டு இருக்கீங்க ஆண்டவரே. இந்த நேரத்துல நம்முடைய கருணை கரம் அந்த மகளுக்கு நேராய் நீட்டப்படுவதாக. உம்முடைய நீர் கொடுத்த வாக்குறுதிகளை அந்த மகளுக்கு நினைப்பூட்டுவீராக. உம்முடைய வாக்குத்தத்த வசனங்களை நினைப்பூட்டுவீராக. அது அவர்களுக்கு பலத்தை கொடுக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். இப்பொழுதே அந்த மகளுடைய பயத்தின் ஆவியை எடுத்து போடுகிறதுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. எல்லாவற்றையும் கையில ஒப்படைக்கிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.